உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய cholan sol veechu வலையொலியில் கடந்த 26ஆம் தேதி naam tamilar katchi சென்னையில் ஒருங்கிணைத்து நடத்திய செம்மணி மனித புதைகுழியை கண்டித்து நடத்திய போராட்டத்தில் நடந்த சம்பவங்கள் குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அந்த போராட்டத்தை நடத்துவதற்கு naam tamilar katchi Chennai Rajaratnam ஸ்டேடியத்தில் இடம் கேட்டு தமிழக அரசிடம் முறையிட்டோம். ஆனால் தமிழக காவல்துறை ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் உங்களுக்கு இடம் தர முடியாது, நீங்கள் சிவானந்தம் சாலையில் நடத்தி கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். சிவானந்தம் சாலை என்பது மக்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு சுடுகாடு மாதிரியான ஒரு பகுதி. எப்பாவது ஒரு வாகனம் வரும், அந்த மாதிரியான ஒரு பகுதி இந்த சிவானந்தம் சாலை என்கிற பகுதி. நீங்கள் போங்க, சிவானந்தம் சாலையில் வந்து நீங்கள் மேடை போட்டு நீங்கள் என்ன வேணால் கத்திக்க, என்ன வேணால் பண்ணிக்க அப்படிங்கிறது மாதிரி அந்த ஒதுக்குப்புறமான இடத்தில் எங்களை ஓரமாக தள்ளிவிட்டு விட்டார்கள். சரி, அரசு சொல்லுகிற போது நாம் என்ன செய்வது, அங்கேயே நடத்துவோம் என்று சொல்லி நாங்கள் சிவானந்தம் சாலையில் எந்த இடத்தில் மேடை போட வேண்டும், எப்படி இந்த கூட்டத்தை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதை நாங்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சேப்பாக்கம், துறைமுகம், ஆயிரம் விளக்கு, இந்த பக்கம் எழும்பூர், இந்த பக்கம் மயிலாப்பூர், இந்த தொகுதிகளெல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு கலந்தாய்வு போட்டு நாங்கள் திட்டமிட்டு வேலைகளை முன்னெடுத்த போது காவல்துறை அதிகாரிகள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக வந்து இந்த மாதிரியான நிகழ்வுக்கெல்லாம் ஒரு 2 சப் இன்ஸ்பெக்டரு, ஒரு இன்ஸ்பெக்டரு, ஒரு 10 காவலர்கள்னு வருவாங்க. ஆனால் அன்னைக்கு வந்திருந்தவங்க எல்லாருமே இன்ஸ்பெக்டர்ஸ், எல்லாருமே காவல்துறை அதிகாரிகள் வந்து அப்படியே குவிஞ்சு எல்லாரும் நின்று நாங்கள் சொல்லுகிற இடத்தில் மேடை போட அனுமதிக்கவில்லை. அவங்க ஒரு இடத்தை சொல்லி அங்கே தான் போடணும் அப்படின்னாங்க. சரி, அப்புறம் நாங்கள் யோசித்து பரவாயில்ல, சரி அவங்க சொல்கிற இடத்துலையே நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்தை நாங்கள் தேர்வு செய்து இந்த இடத்தில் வந்து மேடை போடலாம் என்று முடிவு செய்துவிட்டு வந்துட்டோம். இப்போ அடுத்த நாள் காலையில் எங்களுக்கு வந்து நிறைய வேலை இருக்குது. அது என்னென்னா, நாங்கள் வந்து ஒரு 300 கொடிகள் வந்து கட்டணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்கோம் அந்த பகுதியில், அந்த அரசு ஒதுக்கி கொடுத்துருக்க பகுதியில். அதுக்கு பக்கத்திலேயே மவுண்ட் ரோடு இருக்குது, அந்த பாலத்துக்கு பக்கத்தில். அங்கே ஒரு ரவுண்டானா இருக்குது. அந்த ரவுண்டானாவில் போகிற வார மக்களுக்கு தெரிவது போல ஒரு பதாகை வைத்துக் கொள்வோம். அதுக்கப்புறம் அந்த ரவுண்டானாவில் naam tamilar கட்சியினுடைய கொடிகளை கட்டலாம் அப்படின்னு திட்டமிட்டோம்.
இந்த காவல்துறை அதிகாரிகள் அறவே முடியாது என்று மறுத்து விட்டார்கள். நாங்களும் எவ்வளோ சொல்லி பார்த்தோம்னா, கட்டிக்கிறோம் ஐயா, நீங்கள் வழக்கு போடுறதுன்னா போட்டுக்குங்க, இன்னும் சொல்ல போனீங்கன்னா காவல்துறையினுடைய அந்த உத்தரவை மீறி நாங்கள் செயல்படுகிறோம் என்று எங்களுடைய நிகழ்ச்சியை ரத்து செய்யுங்க, எங்களை சிறைப்படுத்துங்க அப்படின்லாம் வந்து நாங்கள் முறையிட்டு பார்த்தோம். ஆனாலும் காவல்துறையை கொண்டு வந்து நிறுத்திக்கிட்டு அந்த இடத்துல கொடி கட்டுவதற்கு அனுமதிக்கவில்லை, அந்த இடத்தில் பதாகை வைப்பதற்கும் அனுமதிக்கல. அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க பதாகையே வைக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்றாங்க. நாங்கள் என்ன செய்திருக்கிறோம் என்று சொன்னால், கிட்டத்தட்ட இந்த 5 வில்லிவாக்கமும் எங்களோடு இணைந்திருக்கிறது, 6 சட்டமன்ற தொகுதியும் இணைந்து ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 2 பதாகைகள் வீதம் 6 சட்டமன்ற தொகுதிகளும் 12 பதாகைகள் வைக்க வேண்டும். ஒவ்வொரு பதாகையும் 8க்கு 10, 8க்கு 12 இந்த மாதிரி அளவுல பதாகைகள் வைக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் தீர்மானம் செய்து தம்பிகள் அந்த பதாகையெல்லாம் தயாரித்து கொண்டு வந்து விட்டார்கள். பதாகையெல்லாம் கொண்டு வந்து இறக்கி விட்டோம். காவல்துறை அதிகாரிகள் எங்களோடு போரிடுகிறார்கள், வைக்கக்கூடாது அப்படின்னு. ஏன் வைக்கக்கூடாது? நாங்கள் இந்த ஓரமாக வலதுபுறத்துல ஓரமா வைக்கிறது மூலமா பொதுமக்களுக்கு ஏதேனும் தொந்தரவு இருக்கா அப்படின்னு நாங்கள் கேள்வி எழுப்புறோம், ஆர்குமெண்ட் பண்றோம். நாங்கள் வச்சே தீருவோம், நீங்க என்ன சட்ட நடவடிக்கை என்ன எடுக்கணுமோ அதெல்லாம் எடுங்க, எங்களை கைது செய்யுங்கள், எங்கள் மீது வழக்கு தொடுங்கள் அப்படின்னு நாங்கள் சொல்றோம். அதுக்கப்புறமும் நாங்கள் என்ன சொல்றோம்னா, பொதுமக்களுக்கு இடையூறா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க நிரூபிச்சீங்க அப்படின்னு சொன்னா இந்த நிகழ்ச்சியவே நாங்கள் ரத்து செய்கிறோம் அப்படின்னு கூட நாங்கள் வந்து சொல்லி பார்த்தோம். ஆனால் அவர்கள் அதையெல்லாம் கேட்கவில்லை. இங்க வைக்க முடியாதுன்னாங்க. இல்லை, வைக்கக்கூடாது என்பதற்கு என்ன காரணம்னு கேட்டபோது அவங்க சொன்னாங்க, இப்படித்தான் இதற்கு முன்னால் ஒரு கட்சி இந்த இடத்தில் ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு, அப்ப நாங்க இப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்று சொன்னோம். அதையெல்லாம் மீறி அவர்கள் எங்கள் கட்டுப்பாட்டை மீறி இங்க வந்து ஒரு நிகழ்ச்சியை வச்சு இந்த தடுப்புகளை எல்லாம் உடைத்து நொறுக்கி இங்க ஒரு மிகப்பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்கி இந்த ஏரியாவையே வந்து நாஸ்தி பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்த ஏரியாவையே ரொம்ப குப்பை கூளமாக மாற்றி அசிங்கப்படுத்தி விட்டு சென்று விட்டார்கள். அதே போலதானே நீங்களும் பண்ணுவீங்க அப்படின்னு அந்த காவல்துறை அதிகாரிகள் கேட்டார்கள். அப்ப நாங்க அவங்கள கூப்பிட்டு, இங்க வாங்க சார், நாம் தமிழர் கட்சி இதுவரைக்கும் வள்ளுவர் கோட்டத்தில் எத்தனையோ போராட்டங்களை நாங்கள் நடத்தியிருக்கிறோம், தமிழகத்தில் எத்தனையோ போராட்டங்களை நாங்கள் மாநாடுகளை நடத்தியிருக்கிறோம். அங்கிருந்த காவல்துறை அதிகாரிகள் எல்லாம், உயர் அதிகாரிகள், மாவட்ட அளவில் உயர் அதிகாரிகள் எல்லாம் எங்கள்கிட்ட சொன்னது என்ன அப்படின்னு கேட்டா, என்னங்க இது ஒரு இராணுவம் போல நீங்க செயல்படுறீங்க, எங்களுடைய காவல்துறையினருக்கு எந்த வேலையுமே வைக்கலையே, வாகனங்களை ஒழுங்கு செய்தது நாம் தமிழர் கட்சி, ஒழுங்கு செய்த வாகனங்களை வரிசையாக ஒவ்வொன்றாக வெளியேற்றி எந்த சிக்கலும் இல்லாமல் அந்த வாகனங்களை அங்கிருந்து அனுப்பி வைத்தது naam tamilar katchi. அந்த கட்சிக்குள்ள யாரும் குடிச்சிட்டு வந்து எந்த தகராறும் பண்ணல. அந்த கட்சி ஒழுங்கமைப்பட்ட ஒரு இராணுவம் போல மிக நேர்த்தியாக இந்த கூட்டத்தை கிட்டத்தட்ட 50,000 பேரை 1,00,000 பேரை திரட்டி இந்த கூட்டத்தை நடத்தி முடித்திருக்கிறீர்கள். எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. இங்கு குவிக்கப்பட்டிருந்த காவல்துறையினருக்கு எந்த வேலையும் இல்லை. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த இடத்துல 1,00,000 பேர் திரண்டாங்க அப்படிங்கிறதுக்கான அடையாளமே இல்லாத அளவுக்கு அந்த இடத்தில் இருந்த குப்பை கூளங்களை எல்லாம் ஒரு நொடியில் நீங்கள் அகற்றி இருக்கிறீர்கள். இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. தமிழக அரசியல் களத்தில் இதெல்லாம் புதுசு அப்படின்னு பல மாவட்டங்களில் பல காவல்துறை அதிகாரிகள் எங்களுக்கு சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க. ஐயா, நீங்க இதுக்கு முன்னாடி நடந்தது மாதிரி எங்களுக்கு நடக்கும்னு நீங்க சொல்றீங்கல்ல, அது எங்களுக்கு நடக்காத ஐயா அப்படின்னு நான் சொன்னேன். இதுக்கு முன்னாடி அங்க நான் நினைக்கிறேன் நடிகர் vijay அவர்களினுடைய கட்சி அந்த இடத்துல ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி இருக்கும் போல இருக்கு. அது அவங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது இல்லை, அவங்க காட்டுறாங்க. அங்க பார்த்தா அந்த டிவைடர்ல வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கம்பிகள் எல்லாம் நொறுங்கி அந்த கம்பிகள் எல்லாம் வளைஞ்சு நெளிஞ்சு எல்லாம் வந்து கிடக்குது. அதையெல்லாம் காரணம் காட்டி தான் இந்த நெருக்கடியை எங்களுக்கு அவர்கள் கொடுத்தார்கள். அதன் பிறகு காவல்துறையினுடைய இந்த கட்டுப்பாட்டுகளுக்கெல்லாம் நாங்கள் முகம் கொடுத்து அவர்களிடம் விளக்கம் சொல்லி, எங்களுடைய கூட்டத்தை நீங்க பாருங்க, நீங்க யாரும் போயிடாதீங்க, இங்கே இருங்க, இருந்து பாருங்க நாங்கள் எப்படி இந்த கூட்டத்தை நடத்துறோம். அண்ணன் செந்தமிழன் சீமானின் இந்த மக்கள் படை, இந்த naam tamilar katchi என்கிற இந்த கட்சியினுடைய தம்பி தங்கைகள் எது போல நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் அவர்களுக்கு அறிவுறுத்தி இருந்தோம். அதே போல நம்முடைய தம்பி தங்கைகள் வந்தார்கள். அங்கு போடப்பட்டிருந்த இருக்கைகளில் எந்த விதமான சச்சரவும் இல்லாமல் அவரவர் வந்து அந்தந்த இருக்கையில் வந்து அமர்ந்தார்கள். கூட்டம் தொடங்கியது. மிகச் சிறப்பாக அந்த கூட்டம் நடந்து முடிந்தது. எப்பவுமே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சொல்லப்படாத சட்டங்கள் நிறைய இருக்கு. அதுல ஒண்ணு என்ன அப்படின்னா, இருக்கைகளை வருகிற தம்பிகள் எடுத்து போட்டு உட்காருவார்கள். நிகழ்ச்சி முடிந்த உடனேயே சட சட சடன்னு அங்க ஒரு சத்தம் கேட்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரவர் உட்கார்ந்துருக்கிற இருக்கையை தூக்கி இன்னொரு சேர்ல போட்டு, இன்னொரு சேர்ல போட்டு, இன்னொரு சேர்ல போட்டு அந்த நாற்காலிகள் அனைத்தும் 5 நிமிடங்களில் அங்க போட்டிருக்கக்கூடிய 25,000 நாற்காலியாக இருந்தாலும் 50,000 நாற்காலியாக இருந்தாலும் 5 நிமிடங்களில் அவை அடுக்கி வைக்கப்பட்டு விடும். அதை அவரவர் செஞ்சிருவாங்க, அதை அடுக்கி வச்சிருவாங்க. அதன் பிறகு சுற்றுச்சூழல் பாசறை என்று ஒரு பாசறை இருக்கிறது நாம் தமிழர் கட்சியில். அந்த சுற்றுச்சூழல் பாசறை தம்பிகள் ஒரு பக்கமா இருந்து கீழே கிடக்கிற ஒரு சின்ன துண்டு பேப்பர் வரைக்கும் அப்படியே பொறுக்கி அங்கேருந்து ஒரு பக்கமா இருந்து பொறுக்கி எடுத்துக்கிட்டு வந்துருவாங்க. தம்பிகள் போட்டிருக்கிற பேப்பர்ஸ், தம்பிகள் போட்டிருக்கிற குடித்து விட்டு பாட்டில்கள் கிடக்கும், அந்த பாட்டில்கள், அதாவது தண்ணீர் குடித்து விட்டு கிடக்கிற பாட்டில்கள், சிறு சிறு பேப்பர்கள், தண்ணீர் குடித்து விட்டு அந்த போத்தல்களை அங்கே போட்டிருப்பார்கள், அந்த போத்தல்கள், இவை எல்லாத்தையும் அவர்கள் அங்கிருந்து சுத்தம் படுத்தி கொண்டு வந்து விடுவார்கள். இந்த நிகழ்வை சிவானந்தம் சாலையிலும் அன்றைக்கு naam tamilar katchi தம்பிகள் நடத்தி காட்டினார்கள். அந்த காவல்துறை அதிகாரிகள், அங்கு நின்று கொண்டிருந்த காவல்துறை அதிகாரிகள் கடைசியாக என்னிடம் வந்து என் கையை பிடித்து கொண்டு சொன்னார், தம்பி நீங்கள் சொன்னது உண்மைதான். நான் நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்கூட்டங்களுக்கு இதுக்கு முன்னாடி நான் வந்து பணி செய்தவன் இல்லை. இந்த முறைதான் உங்களுடைய அந்த கூட்டம் நடத்துகிற விதத்தை எல்லாம் நான் வந்து பார்த்தேன். இவ்வளவு ஒழுங்காக, இவ்வளவு நேர்த்தியாக, இவ்வளவு சரியாக ஒற்றை மனிதன் ஒரு லட்சக்கணக்கான இளைஞர்களை கட்டமைத்திருக்கிறார். அவர்கள் அனைவரும் ஒரு நூலில் கோர்த்த மாலை போல ஒரே மாதிரி செயல்படுகிறார்களே என்று அந்த காவல்துறை அதிகாரி என் கைகளை பற்றி கொண்டு சொன்னார். இதுதான் naam tamilar katchi. செம்மணி படுகொலை குறித்து கண்டன ஆர்ப்பாட்டம் என்று சொன்னதும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து naam tamilar katchi தம்பிகள் எல்லாம் ஓடி வந்திருந்தார்கள். பல பகுதிகளிலிருந்து தம்பிகள் வந்திருந்தார்கள். செம்மணியில் நடந்திருக்கக்கூடிய இனப்படுகொலை என்பது தமிழ் இனத்துக்கு நேர்ந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கொடூரம். அங்கு விதைக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள், காணாமல் ஆக்கப்பட்டோரினுடைய உறவினர்கள், அவர்களெல்லாம் உயிரோடு இருக்கிறார்கள்னு அந்த அந்த உறவுகள் நம்பிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரியுது, லட்சக்கணக்கான பேரை உயிரோட கூட்டிட்டு போய் கொன்று புதைத்திருக்கிறார்கள் என்பது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிகிறது. அந்த எலும்பு கூடுகள், அந்த எலும்புகள் எங்கள் இரத்த சொந்தங்கள், எங்கள் குருதி உறவுகள் இறந்து அவர்கள் மண்ணில் புதைக்கப்பட்ட போதும் இன்று எழுந்து நின்று இன்றைக்கு நீதி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உயிரற்ற அந்த அந்த எலும்பு கூடுகள் நீதி கேட்குதுன்னா, ரத்தமும் சதையுமாக உயிரா இருக்கிற நாங்க அதை எப்படி சும்மா விடுவோம்? அப்படி சும்மா விட்டா எங்கள் இனம் அதை மன்னிக்குமா? தமிழன் என்கின்ற அந்த அந்த இன உணர்வு எங்களை வந்து நிம்மதியா தூங்க விடுமா? சொல்லுங்க பாப்போம். உலகம் முழுதும் இருக்கக்கூடிய தமிழர்களே, நம்முடைய குருதி உறவுகள் லட்சக்கணக்கான பேர் கொன்று குவிக்கப்பட்டார்களே, அவர்கள் செய்த பாவம் என்ன? எதற்காக அவர்கள் கொல்லப்பட்டார்கள்? பச்சிலம் குழந்தை, ஒரு தாய் கட்டி பிடிச்சிக்கிட்டு அந்த குழந்தையை வச்சுக்கிட்டு இருக்கா. அந்த தாய் நிச்சயமாக உயிரோடு தான் புதைக்கப்பட்டிருக்கணும். இது எவ்வளவு பெரிய கொடூரம்! உலகத்தின் எங்காவது நடந்திருக்குமா இந்த கொடூரம்? சொல்லுங்க பாப்பா. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், உலகத்தின் எங்கெல்லாம் மனித நேயத்துக்கு எதிராக குற்றங்கள் நிகழ்ந்ததோ, உலகத்தில் எங்கெல்லாம் போர் விதிமுறைகளுக்கு எதிராக போர் குற்றங்கள் செய்தார்களோ, உலகத்தில் எங்கெல்லாம் திட்டமிடப்பட்ட இனப்படுகொலையை செய்தார்களோ, இந்த ஸ்ட்ரக்சரல் செனோசைடு செய்த நாடுகள் அனைத்தும், அதை செய்த அரசுகள் அனைத்தும் சர்வதேச நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பல உதாரணங்கள் இருக்கு உலகம் முழுசும். அதே மாதிரிதான் இலங்கையில் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற அனுரகுமார திசநாயக குற்றவாளி, தமிழர்களுடைய இரத்த கறை அவன் கைகளில் இருக்கிறது. கோத்தபய ராஜபக்சே குற்றவாளி, ரணில் விக்ரமசிங்கே குற்றவாளி, ராஜபக்சே குற்றவாளி, இவர்களெல்லாம் குற்றவாளிகள். இவர்களுடைய உடம்பெல்லாம் தமிழர்களுடைய ரத்தம் இன்றைக்கும் வாடை வீசிக்கொண்டிருக்கிறது. இவர்களெல்லாம் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். இவர்களெல்லாம் சர்வதேச குற்றவாளிகள். இவர்களெல்லாம் மனிதநேயத்துக்கு எதிராக செயல்பட்டவர்கள். உண்மையாகவே சர்வதேசத்தில் மனித நேயம் வேரூன்றி இருக்கிறது உண்மை அப்படின்னு சொன்னா, உண்மையாகவே நீதியும் நேர்மையும் சர்வதேச சமூகத்திடம் இருக்குது அப்படின்னு சொன்னா, இலங்கையில் இந்த நூற்றாண்டில் நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கொடூரத்துக்கு தீர்வு வேணும். ஒன்னே ஒண்ணுதான் எங்களுக்கு வேணும், அது எங்களுக்கான நீதி. எங்களுக்கான நீதி எங்களுக்கு வேண்டும். அதை சர்வதேச சமூகம் பெற்றுக் கொடுக்கணும். வேடிக்கை பார்த்த இந்த சமூகங்கள் இருக்குல்ல, அவர்களெல்லாம் குற்றவாளிகளாக இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த ஈழத்தில் நடந்த இனப்படுகொலையை வேடிக்கை பார்த்த சர்வதேச சமூகமே, நீங்கள் இதற்கு முறையான தீர்வை கொடுக்கலனா நீங்களும் குற்றவாளிகள் ஆகிவிடுவீர்கள். அதனாலதான் நாங்க சென்னையில் நடந்த அந்த செம்மொழி படுகொலைக்கு கண்டனம் தெரிவித்த அந்த கூட்டத்துல நாங்கள் கோரிக்கைகளை முன்வைத்தோம். சர்வதேச சமூகம் தங்களுடைய மேற்பார்வையில் ஐநா மன்றம் தலையிட்டு சர்வதேச நீதிமன்றம் இந்த விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். தங்களுடைய மேற்பார்வையில் அந்த விசாரணை நடத்தணும். இலங்கை அரசை கூப்பிட்டு நீயே இந்த விசாரணையை நடத்துன்னு சொல்லக்கூடாது. இது கேலி கூத்து, இது அசிங்கம். அதே போல அங்கு நடந்திருக்கக்கூடிய அந்த மனிதத்துவத்திற்கு எதிரான அந்த நிகழ்வுகளுக்கு உண்மையும் நீதியும் இழப்பீடுகளும் வழங்கப்பட வேண்டும். இதுக்கெல்லாம் சர்வதேச சமூகம் பொறுப்பேற்கணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்து அந்த போராட்டத்தை நடத்தி முடித்தோம். ஆகவே தமிழக அரசிடமும் தமிழக காவல்துறையிடமும் மீண்டும் மீண்டும் நாம் தமிழர் கட்சி ஒன்று சொல்லுது. அது என்ன சொல்லுதுன்னா, நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு டிசிப்ளின்டு ஃபோர்ஸ்.
ஒரு திட்டமிடப்பட்ட, ஒரு நேர்மையான, உண்மையான, வடிவமைக்கப்பட்ட ஒரு படையணி. இதை நீங்க மற்ற கட்சிகளோடு ஒப்பிட்டு இதை செய்யாத அதை செய்யாத அப்படின்னு நீங்க சொல்ல தேவையில்லை. பொதுமக்களுக்கு தொந்தரவு ஏற்படுத்துகிற எந்த ஒரு செயலையும் நாங்கள் ஒருபோதும் செய்ய மாட்டோம். நீங்க சொல்லவே தேவையில்லை. இது மக்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் அல்லது இது மக்களுக்கு தொந்தரவை ஏற்படுத்தும், இது மக்களுக்கு இடைஞ்சலை உருவாக்கும் அப்படின்னு சொன்னா நாங்களே அந்த செயலை நாங்கள் செய்ய மாட்டோம். ஏனென்றால் நாங்கள் மக்களுக்கானவர்கள். இந்த மக்களுக்கான உரிமைக்காக, இந்த மக்களுக்காக நாங்கள் போராட்ட களத்தில் நின்று போராடி கொண்டிருப்பவர்கள். அந்த மக்களை நாங்கள் அதிமுக, திமுக, congress, பாஜக மாதிரி நாங்கள் வந்து களத்தில் தொந்தரவு செய்ய மாட்டோம். அப்ப யாராரோ இன்னும் அரசியல்னா என்னன்னு தெரியாதவர்களோடெல்லாம் எங்களை ஒப்பிட்டு எங்கள் கட்சியை நீங்கள் சிறுமைப்படுத்தாதீர்கள். குறிப்பாக காவல்துறை நண்பர்களிடம் நாங்கள் வேண்டுகிறோம். நீங்க அன்னைக்கு பாருங்க, சிவானந்த சாலையில் எங்கள் நிகழ்ச்சி நடந்து முடிந்து கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிடத்தில் அந்த இடத்தில் இத்தனை ஆயிரம் பேர் திரண்டார்களா என்கிற அடையாளம் கூட இல்லாத அளவுக்கு நாங்கள் தூய்மைப்படுத்தி விட்டோம். இன்னைக்கு இணையதளங்கள் எல்லாம் அந்த செய்தி வந்திருக்கு, புகைப்படங்கள் எல்லாம் வந்திருக்கு, பாருங்க. அதுதான் naam tamilar katchi. naam tamilar katchi என்பது மக்களுக்கான கட்சி. அந்த கட்சி செந்தமிழன் seeman என்பவரால் இன்ச் பை இன்ச்சா வடிவமைக்கப்பட்டு இப்படித்தான் இந்த கட்சி இருக்க வேண்டும் என்று 15 ஆண்டு காலமாக பயிற்றுவிக்கப்பட்டு உருவாக்கி இருக்கக்கூடிய கட்சி. இந்த கட்சி பல புதிய நடைமுறைகளை தமிழகத்திலே நடைமுறைக்கு அரசியல் களத்திலே கொண்டு வந்திருக்கிறது. naam tamilar katchi மேடையை போட்டு அந்த மேடையில இருக்கையை போட்டு அதுல ஏறி பல பேரை உட்கார வைக்காது. தலைவர் உட்பட அனைவரும் கீழே தான் மக்களோடு மக்களாக தான் உட்கார்ந்திருப்பார்கள். யார் பெயர் அறிவிக்கப்படுகிறதோ அவர் மட்டும்தான் மேடையில ஏறி பேசுவார். மேடையில வந்து ஒரு 20 சேரை போட்டுக்கிட்டு யார் நடுவில் உட்காருறது யார் ஓரத்துல உட்காருதுன்னு சண்டை போட்டுட்டு இருக்க மாட்டான் நாம் தமிழர் கட்சியில. எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman மக்களோடு மக்களாக தான் உட்கார்ந்திருப்பாரு. தனியா மேடை போட்டுக்கிட்டு மேடையில ஏறி தனியா உட்கார்றதெல்லாம் எங்க அண்ணனிடம் கிடையாது. அதே மாதிரி மேடையில ஏறி 10 பைசாவுக்கு புரோஜனம் இல்லாத குஜராத்திலிருந்து வர்ற அந்த சால்வையை எடுத்து போத்தி அதுதான் மரியாதைங்கிற ஒரு தவறான ஒரு செயலை உருவாக்கி வச்சிருக்காங்க இல்லையா? சால்வை எதற்காக போத்தப்பட்டது? இங்க இருக்கக்கூடிய நெசவு தொழிலாளர்கள் அன்றைக்கு ஒரு காலகட்டத்தில் அவர்கள் வந்து கஷ்டப்பட்டார்கள். அவர்கள் நெய்கிற அந்த கைத்தறி ஆடையை வாங்கி நிறைய பயன்படுத்தணுங்கிறதுக்காக அந்த கைத்தறி ஆடையை துண்டுகளை போத்துகிற ஒரு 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 பண்பாட்டை கொண்டு வந்தாங்க.
ஆனா இன்றைக்கு இருக்கிறது அந்த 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 போத்தப்படுற அந்த ஆடையினால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? எதுக்காவது பயன்படுமா அது? யோசிங்க. அதை நாங்கள் இல்லாமல் அடித்தோம். அதே மாதிரி தமிழக அரசியல் களத்தில் இருந்து வாழ்க ஒழிக என்கிற முழக்கங்களை இல்லாம அடிச்சோம். அதே மாதிரி மேடையில ஏறிக்கிட்டு அவர்களே இவர்களே அப்படின்னு முழங்குறது இருக்கு பாருங்க. மேடையில ஏறி பேச வர்ற ஒவ்வொருத்தனும் அந்த பத்திரிகையில எத்தனை பேர் இருக்கோ அத்தனை பேரையும் அவர்களே இவர்களே அப்படின்னு பேசுறதெல்லாம் நாம் தமிழர் கட்சியில் கிடையாது. ஒரே வார்த்தை தான், அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம் அல்லது வணக்கம் அப்படின்னு பேச்சை நாங்கள் தொடங்கி விடுவோம். இதெல்லாம் இன்றைக்கு நாங்கள் புதுசா புதிய வழிமுறைகளாக அரசியல் தளத்தில் பல மாற்றங்களை நாங்கள் இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறோம். இதையெல்லாம் தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் ஏனைய அரசியல் கட்சிகளும் புரிஞ்சுக்கணும். குறிப்பா காவல்துறையில் இருப்பவர்கள் புரிஞ்சுக்கணும். திரும்ப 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 ஒரே மாதிரியான குற்றச்சாட்டை கொண்டாந்து நாம் தமிழர் கட்சி மேல வைக்கிறதும், ஒவ்வொரு இடத்துல நாங்க வந்து மேடை போட்டு ஒரு நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கிற போது அதே மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன் வச்சு நீ பதாக வைக்காத, நீ கொடி வைக்காதன்னா மக்களுக்கு இடைஞ்சலா இருந்துச்சுன்னா நாங்க செய்ய மாட்டோம் ஐயா. இதை இனியாவது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.